இந்த அடுப்பு வந்து 10க்கு 10, 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு, உயரம் வந்து 13 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு 40 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம், கெப்பாசிட்டி தாங்கும். இட்லி சட்டின்னு வச்சா ஒரு 70 இட்லி 80 இட்லி வரைக்கும் இட்லி சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டின்னு வச்சா ஒரு 7 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி வச்சு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த அடுப்பில் வந்து விறகு போடக்கூடிய அந்த பாக்ஸ் தனியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு தனியாக இருக்குது. தனித்தனியாக கழட்டி மாட்டுற செட்டிங்கில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாடலில் இதே சைஸில் வந்து நம்ம இந்த அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து 10க்கு 10, உயரம் 15 இன்ச்சு வச்சுருக்கோம். இது வந்து ஒரே செட்டிங்கில் வந்துடும். அந்த விறகுடைய அந்த பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு வந்து ஒரே செட்டிங்கில் வந்துடும். நம்ம மொதல் பார்த்த விட இந்த அடுப்பு வந்து ஹெவியாக இருக்கும். இது இந்த அடுப்பு கமர்ஷியல் யூஸுக்கு தான். அந்த பாய்லருக்கு, டீ கடை பாய்லருக்கு, வடக்கடைக்கு இந்த மாதிரி வாங்குவாங்க. வீட்டு தேவைக்கு டொமஸ்டிக்கும் இதில் வாங்கிட்டு இருக்காங்க. இதில் ரேர் அதிகமாக வாங்குறது டொமஸ்டிக்கு. நம்மள்ட்ட வந்து இந்த அடுப்பு தான் நம்மள்ட்ட எடுப்பாங்க. வீட்டு தேவைக்கு வாங்குறவங்க அதிகமாக இந்த அடுப்பு தான் எடுக்கிறாங்க. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் நம்ம அவங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட 3000லேருந்து அடுப்பு நம்மள்ட்ட ராக்கெட் ஸ்டோவ் ஸ்டார்டிங்லேருந்து நம்மள்ட்ட இருக்க ரேட் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மள்ட்ட 9 மாடல் நம்ம வச்சுருக்கோம். அடுப்பு வந்து நம்ம எரிக்கிற வீடியோ நம்ம ஏற்கனவே இது பதிவிட்டுருக்கோம். நம்ம இது பழைய வீடியோ தான், அந்த வீடியோ எடுத்து நம்ம திரும்பி நம்ம போடுறோம். இது வந்து யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட்லாம் வந்து நார்மலாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பெரிய ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பெரிய ரிஸ்க்லாம் தேவையில்லை. நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி தான். விறகடுப்பு எப்படி யூஸ் பண்ணணும் அதுதான். அதில் மோட்ரு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். அதனால் ஏர் அதிகமாக தள்ளுறப்போ உங்களுக்கு பெரிய லெவலில் புகை இருக்காது. ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து வேலையாகும். உங்களுக்கு எதிர்பார்க்குறத விட வேலை உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக முடியும். கண் எரிச்சல், புகை, இந்த விட்டு விட்டு எரியிறது, இந்த மாதிரி பிரச்சனை இதில் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. தொடர்ச்சியாக உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் பாத்திரத்தை இறக்கிட்டு தான் விறகு போடணுன்ற அவசியம் கிடையாது. பாத்திரத்தை வச்சுக்கிட்டே விறகு போட்டுக்கலாம். நம்ம விறகு போட்டு தான் நம்ம இதில் காட்டுறோம். அதில் பாத்திரத்தை இறக்கி தேவையில்லை. அதில் வைக்காமையே ஏன்னா ஸ்பேஸ் நம்ம 4 இன்ச்சு கொடுத்துருக்கோம். அந்த 4 இன்ச்சுலேயே நம்ம விறகு போட்டுக்கலாம். நம்ம அடுப்பு அந்த எரியக்கூடிய அந்த இன்னரில் வந்து நம்ம எம்எஸ்சில் தான் கொடுத்துருக்கோம். அது 8 mm வால் திக்னஸில் கொடுத்துருக்கோம். ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுனா லோக்கல்லே வெல்டிங் போட்டு கொடுத்து வெல்ட் அடிச்சிக்கலாம். அந்த இடத்துல லைட்டாக உங்களுக்கு ஃபியூச்சரில் அரிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு போகிறனால அதை லைட்டாக தட்டி விட்டு வெல்டிங் அடிச்சிக்கலாம். இல்லை காஸ்டிங் வேணாலும் நம்மள்ட்ட காஸ்டிங் இருக்குது. காஸ்டிங்கில் வந்து தண்ணி படக்கூடாது, கீழே விழுகக்கூடாது. அது உடஞ்சின்னா யூஸ் அண்ட் த்ரோ தான், பற்ற வைக்க முடியாது. இல்லை தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஃபால்ட்டுனா சர்வீஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்மளோட காஸ்டிங் வேணாலும் நம்மள்ட்ட காஸ்டிங் இருக்குது. நம்மள்ட்ட எம்எஸ்ல தான் நம்ம அதிகமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எந்த அளவுக்கு திக்னஸில் விறகு போடணும்னா, நம்ம இது காயாத தென்னை மட்டை. இது காஞ்ச தென்னை மட்டை கூட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது காயாத தென்னை மட்டை அந்த திக்னஸில் நம்ம உள்ளக்க போகிறோம். ஸ்பேஸு அந்தளவுக்கு போடலாங்கிறதுக்காக உங்களுக்கு காட்டுறோம். அந்த திக்னஸில் நீங்கள் போட்டலாம். ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஹெவியாக அந்தளவுக்கு நீங்கள் போட்டாலே உங்களுக்கு நல்லா ஹைஃபையாக உங்களுக்கு நெருப்பு வரும். இல்லை ஈர விறகும் போடலாம். அதனால தான் நம்ம காயாத தென்னை மட்டையை போட்டு காமிட்டுறோம். அதுவும் காயாத தென்னை மட்டையும் உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லா எரியுது. உங்களுக்கு அடுப்பு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்புல வந்து ஒரு அடி ஹைட்டு நெருப்பு இருக்குது. ஃபுல் ஸ்பீடில் வச்சுருக்கோம். ஒரு அடிக்கிட்ட ஹைட்டு ஏறுது. ஃபுல்லாக நம்ம விறகு ஸ்டோர் பண்ணோம். இந்த அளவுக்கு தான் ஹைஃபையாக இருக்கும். தேவையான அளவுக்கு நம்ம விறகு கம்மியாக போட்டாலே கம்மியாக உங்களுக்கு நெருப்பு ஏறும்.
மோட்டருக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது. தேவையானளவுக்கு மோட்டரை ஸ்பீடு கூட்டோ குறைக்கோ செஞ்சுக்கலாம். இதில் நம்ம மோட்டருக்கு வந்து 6 மாதம் கேரண்டி கொடுக்குறோம். கமர்ஷியலுக்கு. டொமஸ்டிக் வந்து 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். ஏதாவது ஃபால்ட்டுனா நம்மள்ட்ட ரீஃபண்ட் பண்ணிக்கலாம் மோட்ரு. இது டிசி மோட்ரு தான், 12 வோல்ட்டு தான். அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு கரண்ட் பில் வராது. டீப் லைட்டோட 3 மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் இப்போ மொபைலில் போடக்கூடிய இந்த பவர் பேங்க் உங்களுக்கு 12 வோல்ட்டு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பவர் பேங்க்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து 9 மாடல்கிட்ட நம்மள்ட்ட அடுப்பு இருக்குது. அதில் துண்டு துண்டு விறகு போகிற மாதிரியும் லென்த்து விறகு வைக்கிற மாதிரி 2 மாடல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இதே கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 25 மாடல் இருக்குது. அதிலே துண்டு துண்டு விறகு போகிற மாதிரி இருக்குது, நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி இருக்குது. அதிலே செராமிக் ஹீட்டு கலக்கிட்டையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.